ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம் கோவிந்த பட்டாபிஷேக உபாக்கியானம். சுகாச்சாரியால் பரீட்சித்துக்கு கிருஷ்ணலீலையை தொடர்ந்து சொல்லின்றிருக்கார். இங்கே கலியுகத்திலே நைமிஷாரண்யத்திலே சௌனகாதி மகரிஷிகள் எல்லாம் சூத பௌராணிகருடைய முகாந்தரத்திலே ஸ்ரீமத் பாகவதத்தை அனுபவிச்சுருக்கா. கிருஷ்ணன் அநேக லீலைகள் பண்றோம். நித்தம் ஒரு லீலை, நித்திய கல்யாண மூர்த்தின்னு சொல்லுவார். அந்த ஸ்ரீகிருஷ்ணன் கோவிந்த பட்டாபிஷேகம் செய்து கொண்டார் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். அடியேன் குழந்தையா இருக்கிறச்சே ஒரு அற்புதமான ஒரு பஜனை பாடலை நான் அடிக்கடி கேட்பதுண்டு, கூட பாடுவதுண்டு. யமுனா தீர விகாரி துளசி பிருந்தாவன சஞ்சாரி கோவர்தனோதாரி கோபால கிருஷ்ண முராரி. யமுனா தீர விகாரி துளசி பிருந்தாவன சஞ்சாரி கோவர்தனோதாரி கோபால கிருஷ்ண முராரி அப்படிங்கிற பாட்டை என்னால மறக்க முடியல. பிருந்தாவனத்தில மதுரா பட்டணம், யமுனா நதி தீரம், அக்கறையிலே பிருந்தாவனம், நந்தகோபன் தலைமையிலே யாதவர்கள் கோப கோபியர்கள் எல்லாம் அற்புதமாக வசிச்சுருக்கிறதானே விரஜபூமின்னு சொல்லுவா. அந்த பிருந்தாவனத்துக்கு என்ன பேரு? விரஜபூமி. மிகவும் புண்ணியமான புனிதமான க்ஷேத்திரம். அங்கே நந்தன், உபநந்தன், அனுநந்தன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு குழுவா சேர்ந்துட்டு ஒரு விழா ஏற்பாடு பண்ணினார். என்ன விழா?
இந்த கோபர்களுக்கு ரொம்ப முக்கியம் பசுவை மேய்த்தல். பசுக்களுக்கு ரொம்ப தேவை தீனி, புல் வகைகள். இதெல்லாம் விளைவிக்கிறது மழை. இந்த மழையின் நாயகன் இந்திரன். இந்த சமுத்திரத்துக்கு தலைவன் வருணன். ஜலாபிமானி தேவதை யாருன்னா வருணன். ஆனா மழை பொழிவதற்கு காரணம் இந்திரன். ஒரு ஊர்ல ரொம்ப அதிகமா மழை பெய்யுதுன்னு சொன்னாலும் இந்திரனுடைய கோபம் காரணம்னு அர்த்தம். ஒரு ஊர்ல மழையே பெய்யல அப்படின்னாலும் இந்திரனுடைய கோபம்னு அர்த்தம். ஒரு ஊர்ல நல்லா நல்லா நிம்மதியா தேவையான அளவுக்கு மழை பெய்யறது அப்படின்னா இந்திரன் சந்தோஷப்பட்டிருக்கான்னு அர்த்தம். இது சாஸ்திரத்துல அப்படிதான் இருக்கு. இந்திரனுக்கு இதனால ரொம்ப கர்வமா இருந்தான். நான் தேவேந்திரன், முத்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் நான் தலைவன்கிறதான கர்வம் அந்த இந்திரனுக்கு இருந்தது. இங்கே பிருந்தாவனத்திலே நந்தன் உபநந்தன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துண்டு பெரிய திருவிழா வருஷத்துக்கு ஒரு தடவை. கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு வருஷம் ஒரு தடவை திருவிழா பண்ணி வருஷம் பூராவும் உழைச்சுட்டு இருப்பா. இந்த வருஷம் பூராவும் உழைச்சுட்டு வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் திருவிழா பண்டிகை சாற்றுவது அப்படின்னு சொல்லுவா. அதே அவ ஏற்பாடு பண்ணியிருக்கா. கிருஷ்ணன் நேரா நந்தனன் இடத்திலே போய், அப்பா அண்ணா, என்னடா கண்ணா, என்னப்பா பண்றேன்? அது மழையினுடைய தேவதை இந்திரன். அவனுக்கு வருஷா வருஷம் நம்முடைய கிருதஜைகளை தெரிவித்துக் கொள்வதற்காக பூஜை பண்ணி யாகங்கள் பண்ணி பிராமணோத்தவர்களை தெரிவிச்சு தான தர்மாதிகள் பண்ணி பெரிய திருவிழா நடத்துவோம். அதுக்கான ஏற்பாடுகள்னா, அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மக்கள் ஜனங்கள் ஜீவராசிகள் அவள்தான் அவாவாளுடைய கர்மத்துக்கு ஏற்ப வினை, முன்ஜென்ம கர்மா முன்வினை பயனை தான் இப்ப அனுபவிக்கிறார். நல்ல எண்ணம் உள்ளவாளுக்கு நல்லது நடக்கிறது, தீய எண்ணம் உள்ளவாளுக்கு தீயவை நடக்கிறது. மழை பெய்யறதுக்கு காரணம் இந்த மழை பருவ காலம், சிகரங்கள் தான் காரணம். பகவான் ஒரு காரணம், பிராமணர்கள் ஒரு காரணம், வேத ஒலிகள் ஒரு காரணம். இது எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய பசுக்கள் தானே நமக்கு தெய்வம். நம்ம பசுக்கள் தானே பாலை சொரிகின்றன. அதனால அந்த பசுக்கூட்டங்களுக்கும் வேத விப்ரன்னர்களாயிருக்கக்கூடியதான விப்ரபூஜ்யர்களான பிராமணோத்தமாளுக்கும் நாம பூஜை பண்ணலாம். ரெண்டாவது, இந்த சிகரங்கள் இவைகளெல்லாம் மழை மேகத்தை அந்த நேச்சுரலா இயற்கையாக திரண்டு வருகிற மேகங்களை தடுத்து நிறுத்தி நம்ம பகுதியில மழை பெய்விக்கிறதுனாலே இந்த சிகரம் ரொம்ப முக்கியம். எனவே பசுக்களுக்கு பூஜை பண்ணலாம், பிராமணர்களுக்கு பூஜை பண்ணலாம், சிகரத்துக்கு பூஜை பண்ணலாம். நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கோ. இந்த இந்திரன் சந்திரனுக்கு பூஜை பண்றதெல்லாம் இப்ப வேண்டாம், சரியா? என் சொல் பேச்சு கேளுங்கோ, நல்லது நடக்கும். அந்த மலையே வந்து சாப்பிடும் பாருங்கோ அப்படின்னா கோவர்தனகிரிக்கு பக்கத்துல வந்தா ஆயிரக்கணக்கான கோபகோபியர்கள், லட்சம் பசுமாடுகள் எல்லாம் கூடி நூறு பிராமணோத்தவர்கள் வந்திருந்தா அவளுக்கு தெரியும், வருஷா வருஷம் பிருந்தாவனத்திலே இந்த பகுதிக்கு போன கோபகோபியர்கள் நிறைய பால், வெண்ணெய், தயிர், தட்சணை, வஸ்திரம் எல்லாம் கொடுப்பான்னு வந்திருக்கா. பிரம்மாண்டமா பூஜை ஆரம்பிச்சது. எல்லாம் பூஜை ஆரம்பிச்ச உடனே இந்த கிரிய பிரதட்சணம் பண்ணலாம்னா இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கும். அடியேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏப்ரல் மாசத்துல மதுரா பிருந்தாவன தரிசன யாத்திரை மேற்கொண்ட போது கோவர்தனகிரியை அடியேனும் பரிக்கிரமா மாதிரி ரிக்ஷால சுத்தி வந்துட்டேன். என்னால என்னால லெக் பெயின், நடக்க முடியாது. அதனால நான் ரிக்ஷாலேயே வந்துட்டேன். ஆனால் அங்கங்க நிறுத்தி, அங்கங்க சைக்கிள் ரிக்ஷாவை நிறுத்தி நிறைய குளம், வாவிகள், ஒரு சின்ன மலை மேல லட்சுமி நரசிம்ம கஷேத்திரம், ஒவ்வொரு குளமும் ஒவ்வொருத்தர் கட்டினதுங்கிறார். அப்படி நிறைய திருக்குளங்கள், இருபத்தி நாலு கிலோமீட்டரும் நிறைய திருக்குளங்கள், க்ஷேத்திரங்கள், ஆலயங்கள், நூத்தனமான ஆலயங்கள்லாம் கூட இருக்கு. அங்க சத்யநாராயணர் கோவில் இருக்கு. அதை நான் பார்த்ததை மறக்க முடியல. அப்படி எல்லாரும் பரிக்கிரமா வாங்கோன்னுட்டான். அப்படி பரிக்கிரமாவுக்காக அத்தனை பேரும் சேர்ந்து மலையை சுத்திண்டு வர்றபோது தான் இன்னொரு ரூபத்தை எடுத்துண்டு மலைக்குள்ளே புகுந்து கொண்டு மலை மூலமாக எல்லா பக்ஷணங்களையும் இவனே ஸ்வீகரித்துக் கொண்டான். படையல்னு என்ன போட்டிருந்தா, மலை மலையா குவிச்சிருந்தா. எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, லட்டு, முறுக்கு, அவள்லாம் ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. அதுவும் பாலால செஞ்ச ஸ்வீட், திரட்டிப்பால், பால்கோவா, கிலோ கிலோவா வச்சிருந்தான். அத்தனையையும் கிருஷ்ணன் சாப்பிட்டான்.
இவாள்லாம் திரும்பி வந்த உடனே கிருஷ்ணன் சொன்னா, பார்த்தீங்களா, ஒரு ரூபத்துல அவளோட சுத்திண்டும் இருந்தான். ஏன்னா அவளுக்கு சந்தேகம் வரப்படாது. ஒரு ரூபத்தாலே இவனும் பரிக்கிரமா பண்ணிட்டு இருந்தான். ஒரு ரூபத்தினாலே சிகரத்துக்குள்ள நின்றுண்டு கோவர்தனகிரிக்குள்ள நின்றுண்டு இவனே சாப்பிட்டான். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த கிருஷ்ணன் சின்ன குழந்தையிலே இருந்து பூத்தனையை கொன்றான், சகடாசுரனை கொன்றான், திருணாவர்த்தனை கொன்றான், தேனுகனை கொன்றான், பிரலம்பனை கொன்றான். நிறைய அசுர சங்காரம் பண்ணி தான் ஒரு மகாவீரன்னு நிரூபிச்சுட்டான். அதனால இவன் சொல்றது சத்தியமாக தான் இருக்கும். இனிமேல் குழந்தைன்னு பார்க்காம இவன் பேச்சை கேட்போம்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா பிருந்தாவனத்துக்கு வந்தா. வானலோகத்திலிருந்து இந்திரன் பார்த்துட்டு இருக்கான். என்ன இது, வருஷா வருஷம் இந்த நேரத்தில் கார்த்திகை மாசத்துல நமக்கு விசேஷமா பூஜை பண்ணுவாளே, இந்த பூஜையை காணவே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்க ஒரு குழந்தை இருக்கான். அவன் புத்திமதியை கேட்டுண்டு கோபர்கள் எல்லாம் கோபிகைகள் எல்லாம் நமக்கு பூஜை பண்றதை விட்டுட்டு பசுமாட்டையும் பிராமணர்களையும் இந்த மலையையும் பூஜிச்சிருக்கிறார்கள், விட்டேனா இவங்களேன்னு சொல்லி ஆவர்த்தம் புஷ்கலாவர்த்தம் முதலான மேகங்களை எல்லாம் கூப்பிட்டு பிருந்தாவனமே முழுகி போற மாதிரி மழை பெய்யுங்கோன்னா. அதான் நம்ம வருஷா வருஷம் சென்னையில பார்த்துட்டு இருக்கோம். நேர்ல அனுபவிச்ச வாழ்க்கை தான் ரொம்ப துக்கம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் செகண்ட் வீக்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, இன்னும் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம், காயல்குளம் எல்லாம் பாவம் எவ்வளவு அந்த வீடியோவில் டிவியில பார்த்துட்டு ரத்த கண்ணீர் வர்றது. ஐயோ ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாளேன்னு. அந்த கஷ்டத்தை நேரில் பார்த்தா தான் தெரியும். ஒரு கஷ்டத்தை வர்ணிக்க முடியாது. ஒரு கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்றது மருந்தல்ல, அட்வைஸ் கொடுக்கறது சரியல்ல. அந்த கஷ்டம் தனக்கு வந்தா தெரியும் திருகுவலியும் காது வலியும்னு சொல்லும். இந்த வயிற்று வலி காது வலி எல்லாம் வந்துடுத்துன்னா வலி பொறுக்க முடியாது. நான் குழந்தையில வலி பொறுக்காம அக்ரஹார வீதி பூராவும் ராத்திரியில ஓடி வருவேன். அந்த காலத்துல மருந்து மாத்திரைகள்லாம் இவ்வளவு வசதி இல்லை. காலில் சின்ன கொப்பளம் வந்துடும், அது சீழ் பிடிச்சிக்கும், வெடிய வெடிய வேதனை. எங்க அப்பா பாவம் கூட நடந்து வருவார். கஷ்டம் தனக்கு வந்தால்தான் தெரியும்.
பிருந்தாவனம் முழுவதும் மூழ்கி போயிடுத்து. எல்லாரும் கிருஷ்ணா கிருஷ்ணா அபயம் அபயம் தான், கவலைப்படாதீங்கன்னா. நேரா கோவர்தனகிரிக்கு பக்கத்துல வந்தான். தன்னுடைய கையாலே கோவர்தனகிரியை தூக்கினான். சுண்டு விரலாலே பிடிச்சிருந்தான். மழை நிக்கல, ஏழு நாள் மழை பெய்யறது, இரவு பகல். ஏற்கனவே வெள்ளம் வந்து ஊர் முழுகிடுத்து, தப்பிச்சா போறோம்னு இங்க வந்திருக்கா. ஆனா ஏழு நாள் கரண்ட் இல்லை, உணவு இல்லை, என்ன பண்றது? கிருஷ்ணன் அந்த மலைக்கு அடிவாரத்திலே இருக்கிறதான காய்கள் கனிகளை உண்டு ஓய்வு கொள்ளுமாறு சொன்னான். சில பேர் அசதியில தூங்கினா, சில பேர் பயத்துல தூங்கிண்டா. இப்படி கோவர்த்தனகிரியை பிடிச்சிட்டா, கோவர்தனோதாரி கோபால கிருஷ்ணமுராரி. அதனாலதான் சப்தாகம்ங்கிற பாகவதம் ஏழு நாள் சொன்னா சுகர். ஏழு நாள் கதைன்னு பேரு. ஏழாவது வயசுல கிருஷ்ணன் இந்த லீலையை பண்ணினான். ஏழு நாட்கள் சுண்டு வரல பிடிச்சுட்டு இருந்தான். அந்தரத்துல நிக்க வைக்க முடியும், லோக திருஷ்டிக்காக சுண்டு வரல நிறுத்தி வச்சுட்டான். மகா சமர்த்தனும் உத்தமனும் புருஷோத்தமனுமாகிய கிருஷ்ணனுடைய இந்த லீலையை பார்த்தா ஒரு சிறுவனை கூப்பிட்டு மழை நின்னுடுத்தா இன்னும் வருதான்னு கேட்டான். எட்டாவது நாள் காலையில மழை வர்ற மாதிரி இருக்கேன்னா அதுக்கு சிறுவர்கள் சொன்னார்கள், அது தேவர்கள் செய்யக்கூடிய பூஜை, உனக்கு செய்யக்கூடிய சமர்ப்பணங்கள். மின்னல் அடிக்கிறது என்ன, தேவர்கள் பேரிகைகள் கொட்டுறார்கள் அப்படின்னா இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளக்கத்தை சொன்னான். சிறுவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு, கிருஷ்ணா இப்பேற்பட்ட பிரத்யட்ச பரமாத்மா எங்களோட இருக்கா, எங்க ஃப்ரெண்டான்னு கேட்டுண்டு அவனவன் ஆலிங்கனம் பண்ணினான். அப்ப சில பேர் நந்தகோபனை தனியா கூப்பிட்டு, இவன் உன் புள்ள கிடையாது, உண்மையை சொல், இவன் யார்? ஒரு சாதாரண யாதவ சிறுவன் அல்ல. யாதவனேபா யதுகுலநந்தன மாதவ மதுசூதன பாரோ, யாரே ரங்கன யாரே கிருஷ்ணன கரைய வந்தவரே. நிறைய கீர்த்தனைகள் இருக்கு. இவன் யார் அப்படின்னு கேட்டா இப்ப நந்தன் சொன்னான், ரகசியமா வச்சுக்கோங்கோ, இந்த குழந்தை பிறக்கிறச்சே வசுதேவர் அனுப்பிச்சு வச்சு கர்காச்சாரியாங்கிற ஒரு ரிஷியை ஒத்த பிராமண சிரேஷ்டர் வந்தாரு. அவர் புண்ணியாகவாசனம் பண்ணி வச்சு ரகசியத்தில மாட்டு கொட்டகையில இவனுக்கு வாசுதேவன் என்கிற அலைஸ் நேம் கிருஷ்ணா. அது கிருஷ்ணா பிராபகாண்டா ஆயிடுத்து. சாஸ்திரம் படித்தவாளுக்கு வாசுதேவன் தெரியும்.
வாசனாத் வாசிதம் தோயம் வாசிதம் தே ஜகத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ ஜகத்பதே. படிச்சவாளுக்கு வாசுதேவன்னு தெரியும். ஆனா லோகமே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறது. தமிழர்கள் எல்லாம் கண்ணா கண்ணா கண்ணாங்கிறா. இவன் அந்த பரவாசுதேவன் ஸ்ரீஹப்பதியான ஸ்ரீஹரி ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சம் அப்படின்னா என்ன, அவ்வளவுதான் சொல்லணும். பிரத்யட்ச பரமாத்மான்னா எல்லாரும் பயந்துடுவா, ஆனா ஞானமும் இருக்காது. அவர் மாதிரி சமம் அப்படின்னாலும் பகவானுக்கு சமம் பகவான் தானே. அதனால அந்த வார்த்தையில தோஷமில்லை. எல்லாரும் பிருந்தாவனத்துல போய் சௌக்கியமா இருந்தா, செழிப்போடு இருந்தது. இந்திரன் பார்த்தான், பிரத்யட்ச பரமாத்மா இல்லையா அவதாரம் பண்ணி இருக்கிறது, கர்வத்தினால அபச்சாரம் பண்ணிட்டமேன்னு தனிமையிலே வந்து கிருஷ்ணனுக்கு பாத பூஜை பண்ணி காமதேனுவினுடைய பாலினாலே அபிஷேகம் பண்ணி கஜேந்திரன் கொண்டு வந்திருக்கிறதாலே தேவலோக கங்கா கலசத்தை எடுத்து கோவிந்த கோவிந்த கோவிந்தான்னு கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணினான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பா கோவிந்த பட்டாபிஷேகத்தை பாகவதத்துல கொண்டாடி இருக்கா. பகவானுக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் வெங்கடரமணா கோவிந்தா, புராண புருஷா கோவிந்தா, புண்டரிகாட்சா கோவிந்தா, இப்படிப்பட்ட நாமங்கள் தானே ரொம்ப சிறப்பை தருகிறது. தொடர்ந்து காண்போமா? கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. ஹரி ஓம்.